மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம் வாழ்விலே மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் வாழ முடியாமல் அதற்கு தடையாக இருக்கின்ற ஒரு மனநிலையை அல்லது செயல்பாட்டை இதோ புனித கிளமென் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். அவர் கூறுகிறார், God hates those who praise themselves. தன்னையே புகழ்ந்து கொள்ளும் தற்பெருமை கொண்டவர்கள் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் அல்ல. நண்பர்களே, நாம் வாழும் இந்த உலகிலே நம்மோடு வாழுகின்ற, பணியாற்றுகின்ற, நாம் பழகுகின்ற மற்ற மனிதர்களில் ஒரு சிலர் இப்படி ஒரு பழக்கத்தை கொண்டிருப்பார்கள். எப்போதுமே தன்னை புகழ்ந்து கொள்வது. ஆ, நான் இதை செய்தேன், நான் இதை செய்தேன், எனக்கு இவ்வளவு திறமை உண்டு என்று அவர்களுக்கு அந்த நான் நான் என்று ஆங்கிலத்திலே ஐ ப்ராப்ளம் என்று சொல்வார்கள். கண்ணு பிரச்சனை அல்ல, ஆங்கில ஐ, அதாவது நான் என்ற பிரச்சனை. தன்னையே எப்போதும் புகழ்ந்து கொள்ள இருக்கின்ற இந்த இத்தகைய தற்பெருமைக்காரர்கள் கடவுளால் வெறுக்கப்படுகிறார்கள் என்று இந்த புனிதர் கூறுகிறார். ஒருவேளை நம்ம உடனே கேட்கலாம், கடவுள் நல்லவராயிற்றே, கடவுள் வெறுக்க முடியுமா? நண்பர்களே, முடியும். யாரை? தன்னையே புகழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களை. கடவுள் ஏன் இப்படிப்பட்டவர்களை வெறுக்கிறார்? நீ உனக்கு திறமை இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, நான் இதை செய்தேன் அதை செய்தேன் என்றால் நீ அதை தனியாக செய்துவிடவில்லை. கடவுள் உனக்கு கொடுத்த திறமையை, ஆற்றலை பயன்படுத்தி நீ செய்திருக்கிறாய். அதனால எல்லாவற்றுக்கும் பெருமையும் புகழும் எனக்கே என்று நீ ஏற்றுக்கொள்வாய் என்றால், உன்னையே நீ புகழ்ந்து கொள்வாய் என்றால், நீ கடவுளோடு போட்டி போடுகிற ஒரு சூழ்நிலைக்கு உன்னை தள்ளி கொள்ளுகிறாய். நண்பர்களே, கடுமையான ஒரு வார்த்தையை செயின்ட் கிளமென் சொல்லுகிறார் பாருங்கள். God hates those who praise themselves. தன்னையே புகழ்ந்து கொள்ளும் தற்பெருமை கொண்டவர்களை கடவுள் வெறுக்கிறார். அத்தகையவர்கள் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் அல்ல. எனவே நாம் எல்லாருமே நம் வாழ்வை ஒரு ஆய்வு செய்து சோதனை செய்து பார்க்க இந்த சொற்றொடர், இந்த புனிதர் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். உன்னிடத்திலே உன்னையே புகழ்ந்து கொள்ளும், உன் செயல்களை புகழ்ந்து கொள்ளும், உன் ஆற்றல்களை புகழ்ந்து கொள்ளும் அந்த ஒரு குணம் இருக்கிறதா?
இன்றோடு அதை விட்டு விடுவோம். நாம் ஒரு நல்லது செய்திருந்தால் இப்படி ஒரு நல்லது செய்திருக்கிறேன் என்று தாழ்ச்சியோடு சொல்வோம், தவறு கிடையாது. ஆனால் அதற்காக நம்மை புகழ்ந்து கொள்ளும்போது அது கடவுளுக்கு ஏற்புடைமை இல்லாத ஒரு செயலாக மாறுகிறது. எனவே தன்னையே புகழ்ந்து கொள்ளும் தற்பெருமை கொண்டவர்கள் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் அல்ல என்பதை உணர்ந்து அந்த தற்பெருமையை கைவிட்டு எளிமையான உள்ளத்தோடு வாழ்வோமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.